அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி சட்னி. தக்காளி சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும், சம் அப்படி ஒரு ஜம்முன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப எம்மியாக இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட. இட்லி தோசையோடய சாப்பிட்லாம், சப்பாத்தியோடயும் சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். கல் தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்படி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். தக்காளி சட்னி எப்படி இருந்துச்சு, டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாமல் பெல் ஐக்கானை அமுக்கி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. வாங்க இந்த தக்காளி சட்னி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நம்ம வைக்க தக்காளி சட்னிக்கு இப்போ வெங்காயம் ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். நாலு வெங்காயம், பெரிய வெங்காயம் நாலு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், ஏழு எட்டு வரமிளகா, சின்ன மிளகா, அது ரொம்ப பெரிய மிளகா இல்லை. தக்காளி, கருவேப்பிலை, தேங்காய் கொஞ்சம், மல்லித்தழை கொஞ்சம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். இப்போ சட்டி காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம். இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம். இப்போ சேர்த்தாச்சு எண்ணெய். இப்போ இந்த எண்ணெய் காயட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு நல்லா. இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இட்லியோடு சாப்பிடல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் தெரியக்கூடியது தான். இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் வைப்பாங்க. அதனால தான் இந்த வீடியோ. இப்போ தக்காளி வெங்காயத்தை சேர்த்தாச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்தாச்சு. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறோம். இந்த சட்னிக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நான் வந்து இப்போ கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும், நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கணும்னா நல்லா வதங்கணும். அப்போ தான் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ இதில் எடுத்து வச்சுருக்க வரமிளகாயை சேர்த்துக்கலாம். வரமிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம்.
இப்போ புது வீடு மாறிட்டோம்னு சொன்னேன்ல, அதனால் இந்த புது வீட்டில் வந்து அடுப்படியில் ரொம்ப வெளிச்சமாக இருக்குது. அதனால தான் எனக்கு கிளார் அடிக்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்குது. எவ்வளோ இது பண்ணாலும் அப்படி தான் இருக்குது. இப்போ வெங்காயம் வரமிளகாயும் சேர்ந்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் தக்காளியை சேர்த்துக்குவோம். இப்போ இதில் இந்த நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்குவோம். இப்போ தக்காளியை சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்து இந்த வெங்காயத்தோடு நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இன்னும் வெங்காயம் தக்காளி வரமிளகாய் எல்லாமே நல்லா சேர்ந்து நல்லா வதங்கணும். இதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் தக்காளி சீக்கிரம் வதங்கும். அதனால் உப்பு சேர்த்துக்கலாம். அரைக்கையில் ஆனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கிறணும். ஏன்னா நம்ம உப்பு சேர்த்து தான் வதக்குறோம். அதனால் பார்த்து சேர்த்துக்கணும், ரொம்ப போயிடக்கூடாது. இந்த தக்காளி நல்லா குழைவாக வதங்கணும். வரமிளகாய் வந்து நான் அவ்வளோ சேர்த்துருக்கேனே, நீங்களும் சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் காரம் கம்மியாக சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு வரமிளகாய் குறைச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கிடலாம். நாங்கள் காரமாக தான் சாப்பிடுவோம் இந்த சட்னி, அதனால தான் நான் காரமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிக்கலைன்னா காரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதை சின்ன சின்ன நெல்லிக்காய் அளவு சைஸு ஒரு புளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன்ல, அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். கருவேப்பிலை போட்டாலே ஒரு வாசனை பயங்கரமாக நல்ல வாடையாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. இப்போ இந்த தக்காளி நல்லா குழைவாக வதங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா குழைவாக நல்லா வதங்கணும். வதங்கட்டும். இன்னும் கொஞ்சம் குழைவாக நல்லா வதங்கணும். பாருங்கள், நல்லா தக்காளி நல்லா குழைவாக வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்தாச்சு. தேங்காயை சேர்த்து ரொம்ப இது பண்ண வேண்டாம். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். மல்லித்தழையும் சேர்த்து இதையும் அடுப்பை அமர்த்திட்டு தான் இதையும் வதக்கணும்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் மல்லித்தழையை சேர்த்துருக்கேன். தேங்காயை சேர்த்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா அடுப்பில் வச்சு வதக்கக்கூடாது, அதனால் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் வதக்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சுவையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆற விட்டி பார்க்கலாம். வாங்க, இப்போ மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் ஆறி வச்சு இதை சேர்த்துக்கிடுவோம். இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ ச மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ அந்த சட்டியை அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். இதை சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு மூடிக்குவோம். இப்போ அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி சட்னி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் அமுக்குங்க. அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். சட்னி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.